100 நாள் வேலை திட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 16.31 லட்சம் பேர் நீக்கம். அதாவது மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தின் கீழ் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 16,31,762 பேர் நீக்கப்பட்டுள்ளார்கள் அப்படிங்கிற அதிர்ச்சி தரக்கூடிய தகவல் வெளியாகி உள்ளது. இதில் தமிழ்நாட்டில் மட்டும் 33,090 பேர் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நாகை கம்யூனிஸ்ட் MP Y Selvaraj அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு ஒன்றிய இணை அமைச்சர் கம்லேஷ் பாஸ்வான் இந்த தகவலை நாடாளுமன்றத்துல வெளியிட்டிருக்கிறாரு. மன்ரேகா திட்டம் அப்படிங்கிறது நாம கட்டக்கூடிய வரி பணத்திலிருந்து நேரடியாக ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களுக்கு 100 நாள் வேலை திட்டம் மூலமாக சென்றடையக்கூடிய பணம். நாம கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு வரி கட்டுறோம்னா இந்த ஏழை எளிய மக்களுக்கு அந்த பணம் உதவியாக இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் நாம கட்டுறோம். ஆனா பாஜகவுடைய பொருளாதார கொள்கை என்ன? நாம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு உழைச்சு கட்டுற வரி பணத்துல அப்படியே தூக்கி கார்பரேட்டுகளுக்கு, அதானி அம்பானி போன்ற கார்பரேட் முதலாளிகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த ஒற்றை நோக்கோட தான் இன்னைக்கு இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தை கொன்னு குழியில புதைச்சிட்டு இருக்கிறாங்க. இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்கு. எப்படி ஒரே வருஷத்துல 16 லட்சம் பேரை இந்த திட்டத்துல இருந்து நீக்கினாங்களோ அதே மாதிரி 16 லட்சம் கோடிய கார்பரேட்டுகளுக்கு கடன் தள்ளுபடி, வாராக்கடனாக தள்ளுபடி செஞ்சிருக்கு இதே கார்பரேட் பாஜக அரசு. இப்ப சொல்லுங்க, இது யாருக்கான அரசு?